ஒன்று நடந்துச்சு. அது நம்மளை அறியாமல் நடந்த விஷயன்ற ஒரு 80 கட்டுக்கு கையெழுத்து போட்டோம். மீதி ஸ்லீப் இல்லாமல் போயிருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு என்கிட்ட ஒருத்தன் கையெழுத்து வாங்கிட்டான். என்னை வச்சு ஒன்று விளையாண்டுட்டான். எனக்கு வீட்டுக்கு போகும்போது தான் அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடச்சி. அதுக்கு அப்பா சொல்லியிருந்தாரு, அவன் ஏமாத்துறான்டா, இதுக்கு என்கிட்ட கேட்கணும்ல, அப்பாட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டுருந்துருக்கணும், கேட்காம போட்டது. ஆனால் அவன் சொல்கிறதால நம்ம கேட்டிருக்க கூடாது, அது தப்பு. அது உண்மையாக சொல்லிக்கிறேன், அது தப்பு. ஆனால் அவனுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுத்தேன். இப்படிப்பட்ட ஆளை இப்போ நம்மளைய பண்ண மாதிரி மற்றவங்க பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? இன்னைக்கு இதை பண்ணுறவன் நாளைக்கு என்ன வேணாலும் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? ஒரு 4 ஸ்லீப்பில் கையெழுத்து வாங்கினான். 4 டைம் போயிருக்குன்னு சொல்லி என்கிட்ட இது பண்ணியிருக்கான். டைம் போயிருக்குன்னு சொல்லி என்கிட்ட போய் பேசியிருக்கிறான். சரி, அந்த நம்பிக்கையில் தானே நம்ம கையெழுத்து போடுறோம், நம்பிக்கை வச்சு தானே போட்டேன். அந்த அப்புறம் பிளேட்டையே திருப்புறான். போட்டால் வந்து எப்போ பிடிச்சது அவன் அதை காட்டல. போட்டால் அவன் மட்டும் பிடிச்சி மூட்டு பண்ணிட்டான். அவன் கேமராவில் வந்து அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டான். இதுதான் நடந்திருக்கு. சிசிடி கேமராவில் அவன் ஆஃப் பண்ணி வச்சுட்டான். அவன் செல்லில் நான் கையெழுத்து போடுறேன்னா அதை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு, இன்றைக்கி நான் கையெழுத்து போடல, முந்தா நேற்று அமுச்சு விட்ருக்கான். இன்றைக்கி தான் நான் கையெழுத்தே போட்டிருக்கிறேன். இன்றைக்கி கையெழுத்து போட்டதை அவன் முந்தா நேற்று அமுச்சு விட்ருக்கானான். அது எப்படி போட்டிருப்பான்? நம்மளோட அச்சு இருக்குதுங்கள, அதை வச்சு அவன் ஒரு இந்த பேப்பரை வச்சு எழுதுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அச்சு அப்படியே எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நம்ம கையெழுத்து மாதிரி, ஆனால் ஒன்று வந்து இன்சில் போடாமல் இருந்திருக்கு. அதில் தான் எனக்கு டவுட் வருது. மித்த 3 கையெழுத்து போட்டேன், ஆனால் அந்த ஒரு கையெழுத்து ஒன்றுலையுமே, ஆனால் 3 கையெழுத்து போட்டேன், ஆனால் அந்த ஒரு கையெழுத்து போட்டாங்கன்றதான் எனக்கு புரியாமல் போயிடுச்சு. 4 ஸ்லிப்புன்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். அங்கே தான் எனக்கு தப்பு. ஒரு கட்டு 2 கட்டு இல்லை, 400 கட்டு. அங்கே இருந்தால் தான் நான் இது பண்ணுறதுக்கு. கொண்டு போனதே 80 கட்டு, எடுத்துகிட்டு வந்தது ப்ரெஸ் கட்டு 80 கட்டு. அப்போ மீதி 400 கட்டு நான் எங்கே போகிறது? அப்பா கொஞ்சம் கோவம் வந்து அடிச்சிட்டாரு. அவர் பக்கம் நான் அவர் கரெக்டாக தான். அப்பா வந்து நியாயமாக எப்பவுமே பேசுவார். என்றைக்குமே அப்பா கிட்ட அந்த இதுக்கு நான் பையனை அடிச்சிட்டேன் அப்படின்றது அவருக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் நான் அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அந்த மாதிரி. ஆனால் இவன் கெடா வெட்டிட்டு போயிட்டான்.
இவனை நம்ம இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நம்ம விடக்கூடாது. இவனுங்களுக்கு நம்ம பாடம் எப்படி கற்றுக் கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக நான் கற்றுக் கொடுப்பேன். ஆனால் இதுக்கு மேலே இவனுக்கு எல்லை இல்லை. இதுக்கு நான் கற்றுக் கொடுத்துறேன் அவனுக்கு. இவனுக்கு நாம் பாடம் கற்றுக் கொடுப்போம். இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நம்ம நம்பிக்கை வைக்கிறதுனால தான் நம்ம இப்படி இதாயிடுறோம். இவனுங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பேன்றது சேலத்துக்காரனா என்னன்றது நான் அவனுக்கு காட்டுறேன். உடையாப்பட்டிக்கு காட்டுறேன். நான் என் உடையாப்பட்டியில் எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சிலர் அப்படி பண்ணுறானுங்க, அவனுங்களை மட்டும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நான் சேலத்தில் ஒரு களத்துக்குள்ளே நான் இறங்குறேன். இந்த மாதிரி அட்டூழியம் நடக்குது. இது எனக்கு அவன் கற்றுக் கொடுத்துட்டான். அவனுக்கு நாம் கற்றுக் கொடுத்துருவோம். பின்வாங்கி போகிறது நம்ம பழக்கம் இல்லை மக்களே. அன்போடு நம்ம எப்பயுமே பாசத்தோடையும் எல்லாத்தையும் நம்புகிறோம். கண்மூடி வச்ச நம்பிக்கை தான் நம்மளை ஏமாத்துது. அவன் பண்ண ஒரு கூத்தால எனக்கு இவ்வளோ ஒரு இது. இல்லைன்னா அந்த கையெழுத்தே போட்டிருக்க மாட்டேன். கொஞ்சம் நானும் ரோசிச்சிருக்கணும், அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வந்திருக்கணும். அதை கேட்காம விட்டேன். அது என்னோட தப்பு, ஒத்துக்கிறேன். அது என்னோட தப்பு. ஆனால் அவன் அவன் காரியத்துக்காக அவன் யூஸ் பண்ணியிருக்கிறான். அது வேணால் தாமோடு சொல்லிக்கிறேன். ஆனால் அவனுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். என்கிட்ட பண்ண மாதிரி வேறு யார்கிட்டயா பண்ணுன்னு வச்சு இனிமேல் பண்ண விடமாட்டேன். இதுக்கு மேலே நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். நீ கதிர்வேலை நின்று பார்த்த, செம்பிளி பேரன்னா என்னான்னு நான் காட்டுறேன். நான் நின்ன இடத்துல உங்ககிட்ட மோத போகிறேன். நீ சுற்றி விட்டு பார்த்துட்ட, கதிர்வேல் களத்தில் இறங்கி நீ இன்னும் பார்க்க போகிற. இப்படி ஏமாற்றி பொழைக்கிறிய, இந்த பொழப்பு உனக்கு தேவையா? ஏமாற்றி எதுக்கு? நூலே போகல. அதெல்லாம் அதுக்கு முந்தின மாதம் போன நூல் அது. அதெல்லாம் கணக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. அதுக்கு இவன் ஏமாற்றி விளாண்ட பார்த்துட்டான். இவனை மாதிரி ஆளுங்களை நான் விட மாட்டேன். செம்பிளி பேரனா என்னன்னு நான் காட்டுறேன்டா உனக்கு. என் ஆட்டம் என்னன்னு உனக்காக தான் ஒன்று போடலான் தான் வந்தேன். நீ உன் புத்தி நீ என்ன ரோச்சிருக்கலாம் மோவனே. நீ சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணிட்டு மற்ற வேலைகளை பார்த்துருக்குற. உன்னை நான் அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டேன். சேலன்னா என்னன்னு உடையாப்பட்டியில் வந்து காட்டுறேன்டா. சேலத்துக்காரன் என்ன பண்ண போகிறான்னு தாமோட காத்துட்டு வரேன்டா உனக்கு, வரேன்டா. திருட்டு வேலையெல்லாம் பண்ணுற வைக்கிறேன் பாடுறான் உனக்கு சிட்டு. கதிர்வேல்னா யாருன்னு இன்னமேல் நீ பார்க்க போகிற. உடையாப்பட்டியில் களத்தில் யார் இறங்க போகிறான்னு இப்போ பாப்ப இனிமேல். இது வரைக்கும் நான் விட்ட கதிரை பார்த்த, இறங்க போகிற கதிரை இன்னமேல் தான் நீ பார்க்க போகிற. ஏண்டா ஓ நீ பண்ணுற கூத்துக்கு யார்ரா பலிகடாக்குற? டேய், ஏன் நான் வந்து நல்லதுன்னா நல்லது போவேன். ஆனால் உன்னை மாதிரி ஒரு கிரிமினல் திருட்டு நாயை உன்னை உன்னோடு நிறுத்திக்க. இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட விளையாடாத. பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற, அது எனக்கு தெரியும். சரியா? உனக்கு தான் அந்த பதிவு நான் போடுறேன். இதே மாதிரி இன்னும் மறுபடியும் நீ பண்ணுனா உன்னை விட மாட்டேன். நான் தான் இனிமேல் உன்கிட்ட விளையாட போகிறேன். ஏண்டா உன்னை விளையாடுறதுன்னு நினச்சேன்னா நான் எப்பயோ உன்னை தூக்கியிருப்பேன். விட்டுட்டேன். இதுக்கு மேலே உன்னை விட மாட்டேன். உன் உடையாப்பட்டி இல்லை, எல்லா ஊரும் எனக்கு பிடித்த ஊர் தான். எல்லா ஊர்லேயும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளுங்க இருக்காங்க. எல்லா ஊருமே நம்மளை தெரியாத ஆளுங்க இல்லை. உன்னை ஒரே செகண்டு, ஆனால் நீ நானும் தான் மோதணும். அவங்களெல்லாம் விடக்கூடாதுன்னு தான் நானே இனிமேல் களத்துக்கு வரப்போகிறேன். பார்த்துக்க, இந்த சேலத்துக்காரனுக்கு அன்போடு இருக்க தெரியும், பாசத்தோடு இருக்க தெரியும். உன்னை மாதிரி போச்சுண்டி பண்ணுறவனை சத்தியமாக விட மாட்டேன். குறித்து வச்சுக்க. திருட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நீ இருக்கிறதெல்லாம் ஏப்ப விட்டுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வேற எங்கேயோ வச்சுக்க, எங்கிட்டானா. இந்த மாதிரி மக்களே எல்லாத்துக்கும் ஒரு பதிவு ஒன்று சொல்லிக்கிறேன். எல்லாம் எனக்கு கவனமாக கேட்டுக்குங்க. ஒரே ஒரு பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும், ஒரு நூல் கடையில் வேலை செஞ்சாலும், அதில் எல்லா டிரைவருக்கும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாருமே கையெழுத்து போடும்போது எத்தனை கட்டு இன்றைக்கி எத்தனை எடுத்துருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் ஒரு தப்பு நடந்துருச்சு. அந்த மாதிரி நீங்களும் பண்ணிடாதீங்க. அது வந்து விளைவுகளை சந்திக்க வச்சிருச்சு. ஆனால் இதை நான் எதுக்கு நான் தயாராகிட்டேன், இவனை மோதத்துக்கும் தயாராகிட்டேன், இவனை சந்திக்கவும் நான் தயாராகிட்டேன். இதுக்கு மேலே இவனை மோதி பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே இவனை விட மாட்டேன். இவன் போர்ச்சுண்டி விளாண்டுட்டான். நம்ம விளையாட்டு என்னன்னு நம்ம காட்டுவோம். நான் இவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுற மாட்டேன். சர்வ சாதாரண விஷயமா விட மாட்டேன். என்னோட களம் என்னன்றதை அவனுக்கு காட்ட போகிறேன். உடையாப்பட்டிக்காரனுக்கு வைக்கிறேன் சிட்டு. நான் எல்லாத்தையும் சொல்லலை, அவனை ஒருத்தனை சொல்கிறேன். எல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு கட்டாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு 80 கட்டை கொடுத்துட்டு போகாததுக்கு அது பழசு, அதெல்லாம் போய் அதுக்கெல்லாம் டிசி கொடுத்துட்டாங்க. இவன் ஒரு கணக்கை கிரியேட் பண்ணி வச்சுட்டான். ஆனால் எல்லாருமே கவனமாக இருங்க, எல்லா டிரைவருமே கவனமாக இருங்க. கையெழுத்து போடும்போது இன்றைக்கி எடுத்திருக்கீங்களான்னு பார்த்து பொறுமையாக நிதானமாக கையெழுத்து போடுங்க. இது வந்து எனக்கு ஒரு பாடம். இந்த அவன் பாடம் கற்றுக் கொடுத்துட்டான், அவனுக்கு பாடத்தை நான் எடுக்க போகிறேன். அவனுக்கு நான் இதோட விட்டுற மாட்டேன்.
நம்ம பாடம் என்னன்னு அவனுக்கு நம்ம காட்டுவோம். இது வரைக்கும் அவன் சந்திச்சு இந்த கதிரோட அன்புனா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா இருப்பேன். இவனை சவாலை சந்திக்க நான் தயாராயிட்டேன். இவனை நான் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுற மாட்டேன். ஏமாத்தி தின்னவனை, அதுக்கு பழமொழியே இருக்குது. உங்களுக்கு தெரியும் அந்த பழமொழி என்னன்னு. ஏமாத்தி தின்னவன் கண்டிப்பா அனுபவிப்பான். ஆனா இவனை நான் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுற மாட்டேன். சந்திக்க நான் ரெடி. அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுற மாட்டேன். நான் 2 நாள்ல அவன் இடத்துக்கு நான் போறேன். 2 நாள்ல அவனை வச்சு கிளி கிளின்னு கிழிக்க வைக்கல, வைக்கிறேன். சேலத்துக்கா நான் அன்போட அன்புக்கு பாசத்துக்கு பாசமாக தான் இருந்தவன். என் தாத்தா செம்பிளி அவர்கள் அன்பையும் சேர்த்தி வளர்த்தாரு. இந்த மாதிரி பச்சோந்திகளை விடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன். பார்த்து நல்லதுக்காக ஓடினேன், எல்லாத்துக்கும் நல்லதை செய்வேன், நல்லதை பண்ணுவேன். அப்படி தான் என் குணம். ஆனால் ஏமாற்றி திங்கிறவனை கண்டிப்பாக நான் விட மாட்டேன். நான் என்னோட பவர் என்னன்னு எனக்கு காட்ட தெரியும். எல்லா இடத்துலையும் எனக்கு மவுஸ் இருக்குது. எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு மவுஸ் இருக்குது. நம்ம சொன்னால் இருக்குது. அது வேண்டாம், அது தப்பு. அதுதான் நான் சொல்கிறேன். அவனுக்கு எனக்கும் தான் மோதலுக்கு மோதலாக அவனை மோதி பார்க்க போகிற நேரம் வந்துருச்சு. ரொம்ப தூரத்தில் இல்லை, அவளோட அவனை நெருங்க போகிறேன். இது செம்பிளி பேரனாக களத்துக்கு வரேன். அவன் ஆட்டத்தை முடிக்க நான் வந்துக்கிட்டே இருக்கேன். காத்துக்கிட்டே இரு. உனக்கு வைக்கிறேன் ட்விஸ்ட்டு. உன்னை மாதிரி ஆளுங்களால் தாண்டா இருக்கிறவங்களுக்கெல்லாம் கெட்ட பேர். நீ ஒருத்தன் பண்ணுறதுனால எல்லாத்துக்கும் பாதிப்புடா. நீ பண்ண கூத்துக்காத எல்லாத்தையும் பலிகடாக்கிடுவ. நீ ஒருத்தன் பண்ணுறதுனால தாண்டா எல்லாத்துக்கும் கெட்ட பேர். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கஷ்டப்பட்டு உழைத்தா அது நிலையாக இருக்கும். நோமலே நொங்கு பும்பிட்டினா, ஏமாற்றி தின்னினா கடைசி வரைக்கும் அது ஒட்டாது. நல்லா தெரிஞ்சிக்க. என்கிட்ட நீ உன்னை நான் விட்டுருவன் மட்டும் நினச்சிடாத. உனக்கு நான் எச்சரிக்கை கொடுக்குறேன், கவலைப்படாத. ரொம்ப கவலைப்படாத. ஆனால் உன்னை சந்திக்க நான் வரேன், கவலைப்படாத. நாங்களாம் பயந்துட்டு போகிற ஆள் இல்லை ராஜா.
உன்னை மாதிரி ஆளெல்லாம் சந்திச்சுட்டு வந்த ஆளு. உன்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் நான் கடந்து வந்தவன்டா நான். உன்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த மாதிரி ஏற்கனவே ஒருத்தன் மண்டியிருந்தான், அவனுக்கே ட்விஸ்ட் கொடுத்தேன். அவன் தப்பு செஞ்சான், அவனுக்கு கொடுத்தேன். ஆனால் நீ விடமாட்டேன். நான் நல்லதுன்னா நல்லது குணம். ஆனால் எந்த தப்புமே செய்யாமல் நீ உலையில விட்ட பத்தியா? அங்கதான் மச்சான், அங்கதான் ராஜா மாட்டிக்கிட்ட. உன்னை விட்டுற மாட்டேன்டா. செம்பிளி பேரனா நான் நிரூபிச்சு காட்டுறேன். ஆட்டியாம்பட்டி என்ன, ஆட்டியாம்பட்டியில் உனக்கு எவன் பவுஸ் வேணா இருக்கட்டும், எனக்கு பவுஸ் இருக்குது, மவுஸ் இருக்குது, உழைக்குன்ற தைரியம் இருக்குது, போராடுன்ற முயற்சிகள் இருக்குது. நான் எப்படி நடக்கணும்? நீ தப்பாக நடந்துட்ட, உன்னை இவ்வளோ சீக்கிரத்தில் ஓட்ட மாட்டேன். நான் வரேன்டா, வரேன். சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், போராடுவோம். கண்டிப்பாக வராத கட்டுக்கு அது பழசு, அது அதுக்கு முந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இதுக்கு அது கொடுத்தாச்சு. இவன் புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கான், ஏமாத்துற வேலைகள் பண்ணியிருக்கான். சரி பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். நம்ம நியாயத்துக்காக களத்தில் இறங்குவோம். சரி பாருங்க. நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணு.